தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. அடுத்ததாக நாரதர் ஒரு 14 தோஷங்கள் ஆர் குறைபாடுகள்னு சொல்லலாமா, இதை பத்தி குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த 14 ராஜதோஷங்கள்னு சொல்றார். இது வந்து நல்ல வேரூன்றிய, அதுக்கப்புறம் பலகாலமாக பராக்கிரமம் மிக்க ஒரு சக்கரவர்த்தி அப்படின்னா கூட இந்த தோஷங்கள்ல ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இறங்கு முகம்தான். அதையும் அவர் குறிப்பிடுகின்றார். சரி, அந்த 14 தோஷங்கள் என்ன, குறைபாடுகள் என்ன அப்படின்னா முதல்ல அவர் சொல்றார் நாஸ்திகம். இது இல்லாமல் இருக்கின்றதா உன்னிடம் அப்படின்றார். இதை வந்து குறைபாடுன்னு தான் சொல்றாரு, நாஸ்திகம், அந்த கருத்துக்களை கொள்வது அப்படின்றது. இப்ப கூட கேட்கலாம், என்னங்க இது, கடவுளை நம்பித்தான் ஆகணுமா? கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன தப்பு? ஏன்னா கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லை அப்படின்றது தான் நாஸ்திகம் எனப்படுகின்றது. சொல்லப்போனா இந்த நாஸ்திகம் அப்படின்றது ஏதோ இன்றைக்கு நேற்று இல்லை ஒரு 50 வருஷங்களுக்கு 100 வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றிய கருத்து கிடையாது. மகாபாரத காலத்திலேயே இந்த நாஸ்திகம் அப்படின்றது இருந்திருக்கின்றது. அதைத்தான் நாம பார்க்கிறோம். ஸோ இதைத்தான் முதல்ல நாரதர் சொல்றார், நாஸ்திகம் இந்த தோஷம் உன்னிடம் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறார். இப்போ இதை இப்படி பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கை இருக்கின்றது அப்படின்னு சொன்னா அப்போ வந்து நம்ம sanatana dharma இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணா கடவுள் தண்டனை கொடுப்பார், நல்லது பண்ணா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க, மற்றபடி கெட்டதே பண்ணிட்டு இருந்தால் அவங்க வந்து நரகத்துக்கு போவாங்க, நரகத்தில் வந்து அப்படியே எண்ணெய் சட்டிகள் இப்படி மாதிரி நிறைய அந்த கொடுமைகளை பற்றிலாம் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ இந்த ஒரு பயம், பயபக்தி அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்துவோம், சரியா? அதாவது பக்தி ஒரு பக்கம், இது வந்து நம்மை நெறிப்படுத்துவது. சில நேரங்கள்ல அந்த பயம் அதுவும் தேவைப்படுகின்றது. அது இருந்தாதான் வந்து இவன் ஒழுங்கா இருப்பான் அப்படின்னு. இன்னைக்கு வந்து காவல்துறையிடம் ரைட்டு எல்லாம் சொல்றாங்க, காவல்துறை நம் நண்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் ஏதாவது ஒரு குற்றம் நடக்கும்போது என்ன சொல்றோம் பாருங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்து பயம் இல்லாம போயிடுச்சு திருட்டு பயல்களுக்கு சொல்றோமா இல்லையா? அப்ப யாராவது கேட்குறோமா, எங்க காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றீங்களா, அதுக்கப்புறம் வந்து காவல்துறை மேல பயம் இல்லாம போயிடுச்சுன்னா பயப்படக்கூடாதுங்க, அவங்க வந்து நண்பன் அப்படின் போது ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கணும் அப்படின்னு யாராவது கேட்குறோமா? ஸோ அப்ப அங்க காவல்துறை மீது ஒரு பயம் இருக்க வேண்டும். அதே மாதிரி தான் தப்பு பண்ணா சாமி கண்ணை குத்தும் அப்படின்னு நம்ம சின்ன வயசுல இருந்து சொல்லி வளர்க்குறாங்க இல்லையா? அப்ப அந்த பயம் இருக்க வேண்டும். அப்போதான் வந்து நம்ம தவறான பாதையில் செல்ல மாட்டோம். ஆனா கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த சொர்க்கம் நரகம், கண்ணை குத்துறது, தண்டனை, அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் சட்டியில் போட்டு வறுப்பது, இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுதுங்க. அப்போ என்ன ஆகும்? நாம என்ன ஒன்னா பண்ணலாம், அது போலீஸ்ல மாட்டிக்கினா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ மாட்டிக்காத வரைக்கும் நாம அப்படி சந்தோஷமா இருக்கலாம், இப்படி ஒரு எண்ணம் வந்து விடுகின்றது. அதனால கூட வந்து நாஸ்திகம் பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து ஏராளமான அர்த்தங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு வந்து ஜனநாயகத்தில் வந்து அது அவங்கவுங்க சுதந்திரம், அதையெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு எப்படி வந்து என் கடவுளை உன் மீது திணிக்காதே அப்படின்னு சொல்றாங்களோ, அப்போ அதே மாதிரி உன்னுடைய கருத்து கடவுள் மறுப்பு இல்லை கடவுள் இல்லை அப்படின்றது மற்றவர்கள் மீது திணிக்காது. இதுதான் வந்து நான் சொல்றது. நம்ம வீட்டில் இப்போ நான் வந்து ஒரு ஆத்திகனாக இருக்கின்றேன் அப்படின்னா, இப்போ என் பையன் வந்து நாஸ்திகம் பேசுறான்னா நாலு பேர் என்ன கேட்பாங்க, என்னையா நீ பாட்டி இவ்வளோலாம் பேசினுக்கிற கட்சியில் உன் பிள்ளையே உன்னால் வந்து ஒழுங்காக வளர்க்க முடியல, நீ ஊருக்கு உபதேசம் பண்றியா கேட்பீங்களா மாட்டீங்களா? அதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து நாத்திகம் பேசுகின்றார், நாத்திக கருத்துக்களை வந்து பரப்புகின்றார் அப்படின் போது அப்போ அவர் வீட்டில் இருக்கவங்களே அந்த கருத்தை ஏற்றுக்கல அப்படின்னா திருப்பி கேட்க தான் செய்வாங்க. இந்த நாத்திகம் ஆத்திகம் அப்படின்றது வந்து அவங்கவுங்க பர்சனல் சாய்ஸ், எதையும் அடுத்தவங்க மேல திணிக்காதுங்க. இது வந்து ஆத்திகர்களுக்கு மட்டும் இல்லை, நாத்திகர்களுக்கும் பொருந்தும். இதைத்தான் நான் சொல்ல வரேன். அடுத்த தோஷமாக நாரதர் குறிப்பிடுவது வந்து பொய். பொய் சொல்லக்கூடாது. இது வந்து நம்ம திருக்குறள்ல நிறைய குறள்களை பார்த்திருக்கின்றோம். பெரியவங்களும் சொல்லுவாங்க பொய் சொல்லக்கூடாது, விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லக்கூடாது அப்படின்வாங்க. இதுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு கதை சொல்லுவாங்க, புலி வருது புலி வருது அப்படின்னு ஒரு சின்ன பையன் அவன் வந்து ஏமாத்துவான். அப்புறம் நிஜமாகவே புலி வரும்போது இவன் புலி வருது அப்படின்னு கத்தும்போது யாரும் நம்ப மாட்டாங்க, அவன் ஆட்டெல்லாம் புலி சாப்பிட்டு போயிடும் அப்படின்னு. ஸோ சின்ன குழந்தையிலேருந்தே நாம் வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்றத குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இப்போ எல்லாம் தலைகீழ மாறிடுச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குதுங்க. குழந்தைங்க முன்னாடியே ஆஃபீஸில் எப்படி போய் சொல்லி லீவு போடுறது, இல்லை இங்கே வந்து யாரோ ஒருத்தர் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, இல்லை ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட்டுக்கிறாங்க, அதுக்கு போகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாரும் உட்காந்து பிளான் பண்ணி குழந்தைங்க முன்னாடி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போதே பிளான் பண்ணி இப்படி சொல்லிடு அப்படி சொல்லிடு இப்படின்னும் போது அப்போ அந்த குழந்தைங்க என்ன நம்மளெல்லாம் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பாட்டுக்கு கப்ஸா அளந்துருங்குது அப்படின்னு யோசிக்குமா யோசிக்காதான்? குழந்தைகளுக்கு நாம் சொல்றது கண்ட்ரோல் பண்ணுறதை விட நாம் என்ன பண்ணுறோமோ அதைத்தான் அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அவங்க முன்னாடி நாம் பொய் பொய்யா புளிக்கிட்டு அவங்கள வந்து பொய் சொல்லாத அப்படின்னு சொன்னால் சரிப்பட்டு வருமா? அண்டு இந்த பொய் அப்படின்றது எத்தனை நாள் வந்து நீங்கள் அப்படியே பொய்யை கட்டி காப்பாற்ற முடியும்னு சொல்லுங்க. பெரிமேசன் சொல்வார், the truth has the nasty habit of raising its ugly head at the most inopportune moment அப்படின்வார். அந்த மாதிரி பொய் வந்து நீங்கள் என்னதான் பொத்தி பொத்தி வச்சாலும் அந்த உண்மை இருக்கு பாருங்க, எசகேடான நேரத்தில் தலையை தூக்கி நிற்கும். இதுதான் வந்து உண்மை. அப்போ நம்மளுடைய முகத்தெறி கிழிந்து விடும்போது கிரெடிபிலிட்டி, நம்பகத்தன்மை அது இல்லாம போயிடும்.
உங்களை ஒருத்தர் நம்பலை அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த கிரெடிபிலிட்டி தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து இன்டெகிரிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. இன்னைக்கு ஒன்று சொல்றது, நாளைக்கு ஒன்று சொல்றது. ஏங்க நேற்று என்ன பேசினீங்க அப்படியே இன்னைக்கு சப்ஜாடா மாற்றி பேசுறீங்களா? இதெல்லாம் யார் ஞாபகம் வச்சுக்கிற போறாங்க? இன்னைக்கு வரியா, நான் சொல்றதை கேட்குறியா, இவ்வளோதான், அத்தோட போ அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் பொய் சொல்லிட்டே வரீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நிஜத்தையே சொன்னாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது நம்மளை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு இப்படின்னும் போது, ஒரு ராஜா, சக்கரவர்த்தி, ஒரு பெரிய பதவியில் இருக்கவர், நாட்டையே ஆள்பவர், அவர் வந்து பொய் சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னா ஒரு அரசன் ஆள்பவன் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்பதான் அந்த நாடு அப்படின்ற கட்டமைப்பு வலுவாக இருக்கும். அந்த ஆட்சி செய்யறவங்க மீது நம்பிக்கை இல்லை, ஐயா இவர் சொல்றதெல்லாம் நம்ப முடியாதப்பா அப்படின்னு ஆய்ப்போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த நாடு எந்த காலத்திலும் முன்னேற முடியாது. அதனால தான் பொய் இதை ஒரு தோஷம்னு குறிப்பிடுகின்றார் நாரதர். அது இருக்கக்கூடாது. அடுத்தது கோபம். இதுவும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கோபம் வரும்போது உணர்ச்சிகள் மேலோங்குகின்றன. அப்போ வந்து அறிவு அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிடுதுங்க. உணர்ச்சிகள் எப்பவுமே அறிவை பின்தள்ளிவிடும். எதுவாக இருந்தாலும் அறிவுபூர்வமாக யோசிக்கும் போது மட்டும்தான் நம்மளால சரியான முடிவை எடுக்க முடியும். உணர்ச்சி பூர்வமாக சிந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது, இதை நான் அடிக்கடி சொல்லுவேன், காரியமா வீரியமா அப்படின்னு. நமக்கு தேவை காரியம், அது நடக்க வேண்டும். அதை விட்டுட்டு அதெல்லாம் முடியாது வீரியம் அப்படின்னு இழுத்து கட்டுறது தான் வந்து இந்த உணர்ச்சி பூர்வமாக சிந்திப்பது அப்படின்னு. பரவாயில்லையா, எனக்கு இது கிடைக்காட்டா கூட பரவாயில்ல, ஆனா அவனை நாக்க பிடிங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்காம இருக்க மாட்டேன். என்ன சாதிக்க போறீங்க? 4 கேள்வி கேட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அப்போ உங்க காரியம் முடிஞ்சிருமா? அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, காரியம் நாசமா போனாலும் பரவாயில்ல. இப்படி நிறைய பேர் நம்ம பேசுறதை பார்த்துருக்கோம் இல்லையா? அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. எதனால அப்படின்னா அந்த உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பது. கோபம், கோபம் அப்படின்றது அது உணர்ச்சியுடைய எக்ஸ்ட்ரீம் தானே. அந்த நேரத்துல எதுவும் பேசாம அப்படியே அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, இல்லை கோபம் வந்தது அப்படின்னு சொன்னா அப்படியே ஓரம் கட்டிடுங்க. நிதானமா அந்த இடத்த விட்டு விலகி வந்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து யோசிங்க, இப்ப நம்ம கோவப்பட்டோமே, ஏதாவது வார்த்தையை விட்டுந்தோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆயிருக்கும்? அப்போ கோபம் வந்ததுன்னா ஒதுங்குவதுன்றது ஒரு வழி. ஆனா அந்த கோபமே வராமல் பார்த்து கொள்வது அப்படின்றது எப்படி சார் கோபம் வராமல் இருக்குமா? நாங்கெல்லாம் என்ன உப்பு போட்டு சோறு தோணும் இல்லையா, எங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ரோஷம் இருக்காதா அப்படின்னா கரெக்டுங்க. பெரும்பாலான கோபங்கள் எப்போ வருது அப்படின்றத நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து எப்பப்பெல்லாம் கோவப்படுறீங்களோ அப்போ உடனே எல்லாம் எழுத முடியாது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இன்னைக்கு எதுக்காக கோவப்பட்டோம், யார் வந்து இதுக்கு காரணம்? ஏன்னா எப்பவுமே நம்ம கோபத்துக்கு அடுத்தவங்கள தான் குறை சொல்லுவோம். என்னால் வந்து அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அவன் தப்பு பண்ணிட்டான், இவன் இந்த காரியத்தை செய்யல, இவன் இந்த மாதிரி எக்குதப்பா கேள்வி கேட்டான், இவன் முட்டாள்தனமா நடந்துக்கினான், அதனால தான் எனக்கு கோபம் வந்தது. யாராவது ஒத்துரு, ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், அவர் சொல்லும் போது அதனால எனக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? நாமளே தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்காக அவர் அந்த மாதிரி பேசுவாரா? இப்படி இலக்காரமா கேட்பாரா? இப்படித்தான் நம்ம டிஃபெண்ட் பண்ணிப்போம் நம்மளை, சரியா? அப்போ அந்த கோபத்துக்கான காரணங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க எழுதி வச்சுட்டு வாங்க. அப்போ தெரியும், பெரும்பாலும் அந்த இயலாமை அங்கதான் வந்து அந்த கோபம் அப்படின்றது வருகின்றது நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு குழந்தைகளை வந்து நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குழந்தைகள் வந்து ஒருவேளை நம்ம எதிர்பார்த்த மார்க் வாங்காம அவங்க வந்து 1-2 மார்க்கு குறைவாக வாங்கியிருக்கலாம். அப்போ கோபம் வரும். பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருப்போம், பஸ்ஸு பயங்கர கூட்டமாக வரும். அவர் வந்து டபுள் விசில் கொடுத்துட்டு இல்லை வந்து கொஞ்சம் தள்ளி நிறுத்துறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம கோபம் வரும். ஏன்னா அந்த பஸ்ஸை பிடிச்சி இப்படி நிறுத்த முடியாது. இல்லை நம்ம கையில் விசில் வச்சுன்னு ஊதி ஏய் பஸ்ஸை இங்கே நிறுத்து அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இயலாமை. ட்ரெயினில் போயிட்டே இருப்போம், திடீர்னு எங்கேயோ வந்து சிக்னலில் நின்றுருது. ஆஃபீஸ்க்கு லேட்டாக போனால் அவர் உடனே அரை நாள் லீவு போடு அப்படின்வாரு. ட்ரெயின் டிரைவர் மேலெல்லாம் நமக்கு கோபம் வரும். அங்கே பாவம் என்ன பிரச்சனையோ சிக்னல் இல்லை, அவர் வண்டியை நிறுத்திக்கிறாரு, இன்னும் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களே அப்படின்னு இப்படி எரிமலையாக பொங்கும் கோபம். அந்த டைம் இன்னும் இழுத்துட்டு போக இழுத்துட்டு போக அந்த கோபத்துக்கு அளவில்லாமல் போயிட்டு இருக்கும். ஸோ இப்படி எல்லா கோபங்களுக்கான காரணங்களையும் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் இயலாமை அப்படின்றது தான் காரணமாக இருக்கும். அப்போது அந்த இயலாமை அப்படின்னும் போது ரைட்டு, நம்மளால இப்போ எதுவும் செய்ய முடியாது. அப்புறம் கோவப்பட்டு மட்டும் என்ன ஆக போகுது? இப்போ நீங்கள் வந்து டூ வீலரில் போயிட்டு இருக்கீங்க, முன்னாடி ஒருத்தர் காரில் போகிறாரு, அப்படியே ஊர்ந்து போகிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாவம் அவர் புதுசாக கார் ஓட்டுறாரோ இல்லை வந்து என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படி ஸ்லோவாக போயிட்டு இருக்காரு. சுற்றி வண்டிகள் எல்லாமும் இருக்குது, உங்களால் பெருசாக ஓவர்டேக் பண்ணவும் முடியல. நீங்கள் அவசரமாக போய் ஆனோம் கீ கீ கீன்னு போட்டு ஆர்ன் அடிக்கிறீங்க. அவர் அதை பற்றிலாம் கவலைப்படுறதா இல்லை, அவர் பாட்டுக்கு போயின்னுக்கிறாரு. அப்படியே கோபம் உள்ள உள்ள ஏறும் நமக்கு, பிபி பட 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 படம்னு அடிச்சுக்கணும் நமக்கு, கரெக்டா? ஏன்னா அந்த நேரத்தில் பைக் அப்படி ஓரம் கட்டிட்டு இறங்கி அந்த காருக்கார கண்ணாடி அப்படி கதவை தட்டி, நாங்கள் இப்படி ஊர்ந்து போயின்னுக்கிறீங்க, டிராஃபிக் என்ன ஆகுது, நாங்கள்லாம் எப்போ போகிறது அப்படின்னு கேட்க முடியாது நம்மளால், கரெக்டா? ஆர் அட்லீஸ்ட் அந்த காரை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி கொண்டு போய் நிறுத்திட்டு அந்த கார் நவர விடாம பண்ணி அப்பவும் கேட்க முடியாது. ஏன்னா கார் முன்னாடி கொண்டு போய் வண்டியை நிறுத்துறதுக்கு உங்களால் முடியும்னா நீங்கள் பாட்டு ஓவர்டேக் பண்ணிட்டு எப்போ போயிருப்பீங்கல்ல.
இதுதான் இயலாமை. அப்போ அந்த இயலாமையின் வெளிப்பாடாக இந்த கோபம் வருகின்றது. இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும்? ரைட்டு, நாம வந்து கோவப்பட்டு எதுவும் ஆக போறது கிடையாது. இல்லை நம்ம ஹெல்மெட்டுக்குள்ளேயே கண்ணாபின்னான்னு திட்டிக்கணும், எதுவும் ஆக போறது கிடையாது. என்ன பிபி தான் ஏறப்போகுது. அப்புறம் டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்ணிட்டு அவருக்கு காசு கொடுத்து விட்டு மாத்திரைக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு தண்ட செலவு ஆனது ஆயிப்போச்சு. என்ன இப்போ லேட்டு, அவ்வளோதான். என்ன மேனேஜர் கத்துவாரா? கத்தட்டோம். என்ன சார் முன்னாடி ஒருத்தன் எருமாடு மாதிரி போயிருந்தான் சார், நான் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு உண்மையை சொல்லுங்க. ஏற்றுக்குனா ஏற்றுக்கிறாரு, இல்லைன்னா என்ன பண்ண போறாரு, அரை நாள் லீவ் போடுவாரா? சந்தோஷம், அப்போ நான் மத்தியானமே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மன்னாரன் கம்பெனிக்கு போகிற மாதிரி எங்கேயாவது ஒரு பார்க்கில் உக்காந்திங்கன்னு எடுத்துன்னு வந்த மத்தியான லஞ்சை சாப்பிட்டுட்டு நிதானமாக வந்து சேருங்க, ஹாயாக இருங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம்னா கோபம் அப்படின்றதுலேருந்து நாம தப்பிக்கலாம் நண்பர்களே. கோபம் வந்து ஆசிட் மாதிரி. இதை வந்து ஆசிடெல்லாம் கண்ணாடி பாத்திரத்தில் தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த மெட்டாலிக் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா பெரும்பாலான கண்டெய்னர்களை அது அரிச்சிரும். அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் இரும்பு மாதிரி அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ கோபம் ஆசிட் அரிச்சிரும். அதனாலயாவது அந்த கோபம்ன்ற ஆசிட் இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்தது ஊக்கமின்மை, இந்த தோஷம் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு அந்த ஊக்கமது கைவிடேல் அப்படின்னு ஔவையார் சொன்னாங்க இல்லையா? ஆனா அதை வந்து இன்னைக்கு சில பேர் ஊக்க மது கைவிடேல் அப்படின்னு பிரிச்சு எழுதி அனர்த்தம் பண்ணின்னுக்கிறாங்க. ஊக்கம் இருந்தால் மட்டும்தான் வந்து எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும். அது ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், இல்லை நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்காக இருக்கட்டும், அந்த ஊக்கம் அப்படின்றது உற்சாகம்னு கூட சொல்லலாம். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை சுலபமாக மட்டும் இல்லாமல் விரைவாகவும் செய்து முடிக்க முடியும். அதை விட்டுட்டு ஏதோ ஒரு கடனளவு கடமைக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா அந்த ஈடுபாடு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது இல்லாமல் ஆமாங்க என்ன பண்ணுறது, அவர் சம்பளம் கொடுக்குறாரு, அவர் சொன்னதை நாங்கள் செய்யணும் இப்படின்னு செஞ்சிங்கன்னா அப்போது அதனுடைய ரிசல்ட் அப்படின்றது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு தந்தை அவர் வந்து வேலைக்கு போகிறார், இல்லை வந்து ஏதோ வியாபாரம் பண்ணுறார், இல்லை ஒரு தொழில் பண்ணுறார், குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறார். அப்போ என்ன பண்ணணும்? அந்த வேலை இல்லை தொழில் இதையே வந்து ஊக்கமாக செய்ய வேண்டும். எதுக்காக அப்படின்னா, பாருங்க, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, நாம வந்து ஊக்கமாக வேலை செஞ்சால் மட்டும்தான், அந்த ஒரு படத்தில் அருமையான ஒரு டைலாக் வரும், கஷ்டப்பட்டு வேலை செய்யாத இஷ்டப்பட்டு வேலை செய்ய அப்படின்வாங்க. அந்த மாதிரி நம்ம இஷ்டப்பட்டு அந்த ஊக்கத்தோட ஒரு வேலையை செய்யும் போது வருமானம் அது அதிகமாக வருதோ இல்லை குறைவாக வருதோ அது வேற விஷயம். நாம செய்யறத ஊக்கத்தோட உற்சாகத்தோட ஈடுபாட்டோட இஷ்டத்தோட செய்ய வேண்டும். ஏன்னா என் குடும்பம், அதை நான் காப்பாத்துறேன், அதுக்கு வந்து இன்னும் வந்தா நல்லா இருக்கும், இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் செய்யறத செய்யறேன் அப்படின்னு ஊக்கத்தோட செய்ய வேண்டும். ஆனா அதை விட்டுட்டு ஆமா, என்னத்தை சம்பாதிச்சு என்னத்தை குடும்பத்தை போங்க, இதுங்கெல்லாம் பின்னாடி வந்து என்னை காப்பாற்ற போதா, இதுங்களை நம்பியா நான் இருக்கேன், மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான், இப்படியே ஒரு தந்தை வந்து புலம்பிக்கினே இருந்தார் அப்படின்னு சொன்னா முதல்ல அந்த வருமானத்தை விடுங்க, அந்த குடும்பம் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்குமா? அதுக்காக தான் சொல்றது, எந்த ஒரு விஷயத்திலும் ஊக்கம் அப்படின்றது இருக்க வேண்டும். ஊக்கம் இருந்தா மட்டும்தான் அந்த ரிசல்ட் அப்படின்றது நல்லா இருக்கும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை, இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்கார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.